சிட்டி யூனியன் வங்கி நிதி உதவியில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 140 ஏக்கர் பரப்பளவிலான துளசேந்திரபுரம் ஏரி அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் பொறுப்பேற்ற ஆண்டை பெருமைப்படுத்தும் விதமாக அவரது பூர்வீக கிராமத்தில் தூர்வாரும் பணி தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெற்று வருவதாக பி.ஆர்.பாண்டியன் தகவல். தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி.ஆர்.பாண்டியன் மன்னார்குடி அருகே துளசேந்திரபுரம் வடக்கு தூர்வாரும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் வகையில் 2017, 2018, 2019, 2020 ஆகிய 4 ஆண்டுகளில் 500 ஏக்கர் பரப்பளவில் 6 ஏரிகள், 3 குளங்கள், 42 கிலோமீட்டர் ஆறு மற்றும் பாசன வடிகால்கள் தூர்வாரப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறையின் 14 கோடி மதிப்பீட்டிலான பணிகளுக்கு சிட்டி யூனியன் வங்கி சார்பில் 3.90 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதற்கான பணிகளை தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் 100% முழுமையாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. பணிகள் மேற்கொள்ள தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனுமதி வழங்கி அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. கரைகளில் லட்சக்கணக்கான மரங்கள் வளர்க்கப்பட்டு சோலைவனமாக காட்சியளிக்கிறது. சிறப்பம்சம் என்னவெனில், இப்பணிகளில் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து ஏரிகள் மற்றும் ஆறுகளில் தளமட்டத்திற்கு கீழ் 50 அடி ஆழம் வரை தரமான மணல் இருந்தும் ஒரு வண்டி கூட வெளியில் எடுத்துச் செல்ல அனுமதிக்கவில்லை. வண்டல் மண் மட்டும் அகற்றப்பட்டு கரைகளை அகலப்படுத்தி உயரப்படுத்தி கனரக வாகனங்கள் செல்லும் வகையில் முன்னுதாரணமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிலத்தடி நீர் உயர்ந்துள்ளது. சுமார் 200 ஏக்கர் அளவில் ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அறிந்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நேரில் பாராட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட உயரதிகாரிகள் பலர் பாராட்டியதோடு தமிழக அரசு இதனை பின்பற்றி தமிழகம் முழுவதிலும் குடிமராமத்து திட்டத்தை தீவிரப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. நடப்பாண்டு 2021 ரூபாய் 1.7 லட்சம் கோடி மதிப்பீட்டிலான துளசேந்திரபுரம் வடக்கு ஏரி 140 ஏக்கர் தூர்வாரும் பணிகள் கடந்த மே மாதம் 5ஆம் தேதி முதல் ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது. 4 மண் அள்ளும் இயந்திரங்கள், 25க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள், 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு அடி ஆழத்திற்கு மண் எடுக்கப்பட்டு 4 புறமும் கரைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்பணியை துளசேந்திரபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பூர்வீகமாக கொண்ட அமெரிக்க துணை அதிபர் திருமதி கமலா ஹாரிஸ் அவர்களின் பதவியேற்ற ஆண்டை பெருமைப்படுத்தும் விதமாக மேற்கொள்ளப்படுகிறது. ஜூன் மாதம் இறுதிக்குள் பணி முடிக்கப்படும். ஏரியை சுற்றி சுமார் 2 கிலோமீட்டர் அளவில் கரைகளில் இருபுறமும் பனைமரம் உள்ளிட்ட பலன் தரும் மரங்கள் நடப்பட உள்ளன. இதன் மூலம் பைங்காநாடு, ராஜகோபாலபுரம், தலையாமங்கலம், சோழபாண்டி, தென்பாதி, மெய்ப்பழத்தோட்டம், கண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிலத்தடி நீர் உயரும் என்றார். முன்னதாக சிட்டி யூனியன் வங்கி துணை பொது மேலாளர் வெங்கடேஸ்வரன், கிருஷ்ணன் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து சிறப்புடன் பணி நடைபெறுவதாக பெருமிதம் தெரிவித்தனர். தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் மன்னார்குடி ஒன்றிய செயலாளர் உள்ளிக்கோட்டை PK Govindaraj, Kottur தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் தெய்வமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனை தங்கள் ஊடக பத்திரிகையில்.
காவிரி டெல்டாவில் நிலத்தடி நீரை மேம்படுத்துவதற்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற கிராமங்களில் நீர்நிலைகளை தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படை நோக்கத்தோடு தஞ்சாவூர், thiruvarur மாவட்டங்களில் 2017ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 600 ஏக்கர் பரப்பளவிலான 7 ஏரிகள் தூர்வாருகிற பணியை சிட்டி யூனியன் வங்கி நிதியுதவியோடு சுமார் 4 கோடி மதிப்பீட்டில் செய்து வருகிறோம். அந்த கரைகள் முழுமையாக அகலப்படுத்தி உயரப்படுத்தி அமைக்கப்பட்டு நீர் சேகரிக்கப்பட்டுள்ளது. பல ஏரிகளில் லட்சக்கணக்கான மரங்கள் வளர்க்கப்பட்டு சோலைவனமாக காட்சியளிக்கிறது. 2017ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து இந்த ஏரி தூர்வாருகிற பணியை சிட்டி யூனியன் வங்கி நிதியுதவியோடு தமிழக காவிரி விவசாய சங்கம் நேரடியாக பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த ஆண்டு தற்போது நான் நின்று கொண்டிருக்கிற துளசேந்திரபுரம் வடக்கு ஏரி சுமார் பொதுப்பணித்துறையின் 2 கோடி மதிப்பிலான பணிகளை 1 கோடி ரூபாய் செலவீட்டில் முடிப்பது என்றும், அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிற திருமதி கமலா ஹாரிஸ் அவர்களுடைய பூர்வீக கிராமமான இந்த துளசேந்திரபுரம் கிராமத்தில் அவர் பொறுப்பேற்ற ஆண்டை பெருமைப்படுத்துகிற விதமாக சிட்டி யூனியன் வங்கி இந்த ஆண்டு சிறப்பு திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஏரியை தூர்வாருவதற்கு அனுமதித்துள்ளது. கிட்டத்தட்ட மே மாதம் 5ஆம் தேதி துவங்கியிருக்கிற இந்த பணி ஜூன் மாத இறுதிக்குள்ளாக முடிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மண் அள்ளுகிற இயந்திரங்கள் மூலமாக 25க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள், 4 மண் அள்ளுகிற இயந்திரங்கள் மூலமாக தூர்வாரி வருகிறோம். கிராம மக்கள் முழு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். விரைந்து இந்த பணிகள் காவிரி டெல்டா மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுமையிலும் குடிமராமத்து திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அடிப்படையாக இந்த தூர்வாருகிற பணியை நாங்கள் செய்திருக்கிறோம்.